வாரத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி ஸ்டக் ஆகி நிற்போம், என்னடா சமைக்கலாம்னு. நானும் காலையிலேருந்து மண்டையை பிச்சுக்கிட்டு கடைசியாக ரசம் வச்சேன் பாருங்கள், அங்கே தான் மாட்டிக்கிட்டேன். ஏன்னா ரசம் வச்சா அதுக்கு தொட்டுக்க சுருக்குன்னு வைக்கணும். ரசம்னா அவ்வளோ பிடிக்கும், ஆனால் சரியாக வைக்க வராது. அன்றைக்கி என்னமோ தெரியல, நல்லா வந்துருச்சு. விதவிதமாக எத்தனையோ ரசம் இருக்கும், அதெல்லாம் தெரியாது. ஆனால் இந்த முட்டை ரசம் ஒன்று மட்டும்தான் வைக்க தெரியும். மொதல் சைட் டிஷ்ஷாக உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணிவிட்டு வாழைப்பூ கூட்டு வைக்க போகிறேன். நான் சமைக்க வரதுக்கு முன்னாடி கூட்டுனா என்ன பொரியல்னா என்னன்னு கன்ஃபியூஸ் ஆவேன். அதே மாதிரி ஃப்ரை பண்ணுறதை நாங்களாம் வறுக்கிறதுன்னு சொல்லியே பழகிட்டோமா. நிறைய பேர் பொரிக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் அம்மா வீட்டில் இருந்தால் ஒரே மாதிரி பேச்சாக போயிடும். மாமியார் வீட்டுக்கு போகும்போது நம்ம ஒன்று சொல்லுவோம், அவங்க மாற்றி சொல்லுவாங்க இல்லையா? ஸோ இந்த மாதிரி அனுபவம் உங்களுக்கு இருந்தால் என்னங்கிறத கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். வாழைப்பூ அரிசி கழுவுன தண்ணியில் கொஞ்சமாக கல் உப்பு போட்டு கட் பண்ணி போட்டிருக்கேன். இந்த பக்கம் துவரம்பருப்பு, பாசிப்பருப்பு, பூண்டு, மஞ்சள் தூள், பெருங்காயத்தூள், கொஞ்சமாக சமையல் எண்ணெய் போட்டு பருப்பு வேக வச்சுருக்கேன். வேக வச்ச பருப்பில் கொஞ்சம் பூண்டோடு சேர்த்து அஸ்பருக்கு தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வாழைப்பூ அந்த பருப்புக்கு மேலேயே போட்டுட்டு கொஞ்சமாக ஜீரகத்தூள் மட்டும் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு விசில். வாழைப்பூ விசில் வைக்கணும்னு தேவையில்லை, ஆனால் விசில் வச்சா அந்த மாதிரி நல்லா குழஞ்சு வந்துடுமா, பிள்ளைங்க நல்லா சாப்பிடுவாங்க. தண்ணிலாம் சேர்க்க வேணாம், கொஞ்சம் தாராளமாக முருங்கைக்கீரை. வாழைப்பூ உப்பு இழுக்காது, அதனால் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. தாளிப்பு கடைசியாக கொடுத்தா நல்லாயிருக்கும். நான் எண்ணெய் சேர்த்துட்டு கருவிடகம் மட்டும் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து கடுகு, உளுந்து, ஜீரகம், வெந்தயம் அந்த மாதிரி கூட கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ரெண்டு வரமிளகா பிச்சு சேர்த்துட்டு ஒரு வெங்காயம் மட்டும் சேர்த்துருக்கேன். நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கடைசியாக ஒரு அரை டீஸ்பூன் மிளகாய் தூள். தாளித்ததுக்கப்புறம் வரமிளகாலாம் எடுத்துருவேன், பிள்ளைங்க சாப்பிட கஷ்டமாக இருக்கும்ல. அவ்வளோதான். வாழைப்பூவை அப்படியே சேர்த்துடலாம். சேர்க்கும் போது ஸ்டவ் சிம்மில் வைங்க, இல்லைன்னா ஸ்டவ்வில் தெறிக்கும். கடைசியாக டேஸ்ட்டுக்காக அரை டீஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். இது வேணான்னா விட்டுடலாம், ஏன்னா வாசம் முடிச்சுக்கிட்டே சாப்பிட்றலான்னு. நான்வெஜ்னால் எப்படியும் டேஸ்ட்டு கொண்டு வந்துடலாம், வெஜ்ஜை டேஸ்ட்டாக கொண்டு வர்றது பெரிய வேலை. வெஜ் ரெசிபிலாம் கொஞ்சம் மிஸ் பண்ணாலும் சொதப்பிடும், கரெக்டானு சொல்லுங்கள். கடைசியாக உப்பு கண்டை மட்டும் ஃப்ரை பண்ணிட்டேன். ஃப்ரை பண்ணும்போது ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் எண்ணெய் நல்லா காஞ்சு சூடாக இருக்கணும். இந்த பக்கம் ஒரு அஞ்சு செகண்ட், அந்த பக்கம் ஒரு அஞ்சு செகண்ட், அவ்வளோதான். வாழைப்பூவில் இந்த ஒரு ரெசிபி மட்டும் தான் நான் செய்வேன். வாழைப்பூ வடை தவிர வேறு ஏதாச்சும் ரெசிபி உங்களுக்கு தெரிஞ்சால் ரெசிபியோட கமெண்ட்டில் சொல்லுங்கள், நாங்களும் ட்ரை பண்ணி பார்க்குறோம். இதை விட வேறு என்ன வேணும்? இன்றைக்கி சாப்பாடும் காம்பினேஷனும் செம்ம சூப்பர். எல்லாரையும் விட நான் நல்லா சாப்பிட்டேன். இதே மாதிரி இன்னொரு ஷார்ட்ஸில் நம்ம பார்க்கலாமா?